Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் 1983 இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தபொழுது நடந்த சம்பவத்தை தெரிந்து கொள்ளலாம். ஜகத்குரு ஆதிசங்கரருக்கு அஞ்சல் தலை வெளியிட விரும்பினார் அன்றைய பிரதமர் இந்திரா. மகா பெரியவாளின் கருத்தை அறிய ஸ்ரீ சுப்பிரமணியம் அவர்களை பெரியவாளை சந்தித்து வர அனுப்பினார். மகாராஷ்டிராவில் உள்ள சதாராவில் சுவாமிகளை சந்தித்தார் சி சுப்பிரமணியம் அவர்கள். வெளியிடலாமா என்பது குறித்து மத்திய அரசு எனது கருத்து கேட்கிறதா அல்லது ஆசியை கோருகிறதா? முன்பே முடிவு ஆகிவிட்டால் நான் ஆட்சேபிக்கவில்லை என்று சொன்னார் பெரியவா. தங்களின் கருத்தை அறிந்த பின்னரே முடிவு செய்வோம் என்றார் திரு சி சுப்பிரமணியம் அவர்கள். நல்லது, அப்படியானால் சொல்கிறேன். அஞ்சல் தலை தேவையில்லை. அவதார புருஷரான ஆதிசங்கரர் பிறப்பிலேயே பெருமை மிக்கவர். தபால் தலையில் அவரது படத்தை வெளியிட்டால் என்னவாகும்? நாக்கால் எச்சில் படுத்தி அஞ்சல் உறை மீது ஒட்டுவார்கள். நடைமுறையில் மக்கள் இப்படித்தான் செய்கிறார்கள். அது மரியாதையாகுமா என கேட்டார் பெரியவா. அதிர்ச்சியடைந்த சி சுப்பிரமணியம் அவர்கள் இந்த கோணத்தில் நாங்கள் யாரும் யோசிக்கவில்லை என்று சொன்னார். பெரியவாளின் முடிவை பிரதமரும் உடனே ஏற்றுக்கொண்டார். இது தினமலர் ஆன்மீக மலரில் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களினுடைய பதிவு. இதுபோல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. Thank you.